ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எபிசோடுக்கு நிறைய பேர் சரியான பதில் சொல்லியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் வீடியோ நிஜமாவே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஆனால் என்னால் ஃபஸ்ட்டு மூணு பேரை தான் செலக்ட் பண்ணி நம்ம அடுத்த எபிசோடில் ஒரு கதாபாத்திரத்துக்கு வைக்க முடியும். அதனால் மற்ற யாரும் வருத்தப்படாதீங்க. சாரி, நீங்கள் அடுத்த எபிசோட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் பேர் ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம எபிசோடில் சீஃப் கெஸ்ட்டாக வரும். ஓகே, லாஸ்ட் எபிசோடோட வின்னர் சீஃப் கெஸ்ட் யாருன்னு பார்க்கலாமா? நாகலட்சுமி, சுனில் அண்ட் அனிதா. வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் அடுத்த எபிசோட்ல சீஃப் கெஸ்ட் ஆகணும்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்க. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில சொல்லுங்க. உங்களோட பேர் அடுத்த எபிசோட்ல சீஃப் கெஸ்டாக வரும். சரி, நம்ம இப்போ கிராமத்துக்கு காதலுக்குள்ள போலாமா? வாங்க போவோம். ஏ தமிழே, ஏ தமிழ் செல்வி, இங்க வாடி சேத்த. என்ன அத்தா, எதுக்கு காலையில கத்திட்டு இருக்க? ஏண்டி, உங்க அப்பத்தா காலையில இருந்து காப்பி தண்ணி வேணும் காப்பி தண்ணி வேணும்னு கத்திட்டு இருக்குல்ல, நான் தான் வேலையா இருந்தேன். செத்த போட்டு தந்தா என்னடி? ஏன் அத்தா, நீ தானே எப்போதும் போட்டு தருவ, என்ன எதுக்கு இப்ப புதுசா சொல்ற? போ அத்தா. ஏய், இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு என்ன பேச்சு பேசுற? புருஷன் வீட்டுக்கு போனா எல்லா வேலையும் நீ தாண்டி செய்யணும். ஏன் கல்யாணம் ஆனா எல்லா வேலையும் பொண்டாட்டி மட்டும் தான் செய்யணுமா? அந்த வீட்டுல இருக்கவங்க செய்ய மாட்டாங்களா? என்னடி கூட கூட பேசிட்டு இருக்க? பொண்டாட்டி தான் செய்யணும். புது மருமக செய்வான்னு மாமியா கறி உட்காந்துருப்பா தெரியும்ல? அப்படிதானே உங்க அப்பா தாக்கு நானும் செய்யறேன். ஏன் அத்தா, இத்தனை நாள் அவங்களும் தானே செய்வாங்க வேலை. மருமக வந்தா எல்லா வேலையும் மருமக மட்டும் தான் செய்யணுமா? இங்க பாரு தமிழு, கூட கூட பேசுறத முதல்ல நிறுத்து. எல்லா வேலையும் செஞ்சுதான் ஆகணும், சரியா? சொல்லிட்டேன். அப்புறம் ஆத்தாக்கு கெட்ட பேர் வாங்கி தராத. ஆமா, அவனை கல்யாணம் பண்றதே எனக்கு பிடிக்கல. இதுல வேலை அவனுக்கு வேலை செய்யணுமா? என்னடி வாய்க்குள்ளே முணமுணத்துக்கிட்டு இருக்க? ஒண்ணும் இல்ல ஆத்தா, விடு.
என்ன மதனி, என் மருமகளை வஞ்சிட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல பொண்ணுண்டே, அப்பத்தாக்கு கொஞ்சம் காப்பி தண்ணி போட்டு தடினா அதுக்கு ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்கா.
விடுங்க மதனி, எல்லாம் தமிழ் பொறுப்பா வேலை செய்வா. என் மருமகளை நான் பாத்துக்கிறேன். நீங்க பேசுனதான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். தமிழே, ஒன்றும் பயப்படாத. உன் அத்தை நானும் உனக்கு உதவி செய்வேன், சரியா?
உன் மவனை என் தலையில கட்டாம இருந்தாவே எனக்கு பெரிய உதவி. என்ன பொண்ணுண்டே நீ இப்படி பேசுற? கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு உன் குடும்பத்துக்கு அவ தானே ஆக்கி போடணும்.
அட போங்க மதனி, எனக்கு இருக்கிறதோ ஒரே மகே ஒரே மருமக. நான் தாங்காம வேற யார் தாங்க போறா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். என் மவனும் மருமகளும் சந்தோஷமா இருந்தா போதும், எனக்கு வேற ஒன்றும் வேணாம். நீ ஒன்றும் கவலைப்படாத மருமகளே, அத்தை ஒன்றும் உன்னை கொடுமைப்படுத்த மாட்டேன். உன்னை ராணி மாதிரி பாத்துக்கிறேன்.
தமிழே, சொந்த அத்தையா இருக்கும் தான் இப்படி பேசுறா. இதே வெளியில இருந்து உனக்கு மாமியார் வந்திருந்தா அம்புடுதான். சரி சரி, இந்த காப்பி தண்ணி எடுத்துட்டு போய் உங்க அப்பா தட்ட கொடு. நானே இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறதுன்னு இருக்கேன். இதுல இவங்க வேற அத்தை மாமியார் மருமகன்ட்டு.
போடி போ குட்டச்சி, தாலி ஏறுற வரைக்கும் தான் நான் உனக்கு அத்தை. ஏறினதுக்கப்புறம் மாமியாருடி. உன்னை நான் சும்மா விட மாட்டேன். தாலி மட்டும் ஏறட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு. ஆத்தாலும் மவனும் எவ்வளோ வேலை வாங்கியிருப்பீங்க என்ன சேர்த்து வச்சு வாங்காமையா விட்டுருவேன் இந்த பொன் வண்டு. ம், இருக்குது இருக்குது உங்களுக்கு.
அம்மா காய் காய் காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி. அம்மா காய் வேணுமா?
என்ன காய்க்காரே, ரெண்டு மூணு நாள் ஆளையே காணோம், எங்க போயிட்டீங்க?
ஊருக்கு போயிருந்தேம்மா, என் பொண்ணு ஊருக்கு.
அப்படியா, என்ன விசேஷம்? டெய்லி வந்துருவீங்க, நீங்க இல்லாம காய் வாங்கவே ரொம்ப சிரமப்பட்டுட்டோம் தெரியுமா?
என் பொண்ணுக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்குமா, அதான் பார்க்க போனோம்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். ஒரு நிமிஷம் இருங்க. ஏ நாகலட்சுமி, நாகலட்சுமி, காய் கேட்டா கூப்பிட்டா வராள பாரு. ஏ நாகலட்சுமி, காய் வண்டி வந்திருக்குடி, வாடி.
என்னக்கா சொல்லுக்கா.
ஏ காய் வண்டி வந்திருக்குடி, அதான் கூப்பிட்டேன். காய் இல்லைன்னு சொன்னீல.
ஆமா ஆமாக்கா, ரெண்டு மூணு நாளா இவர் வரவே இல்லை, என்னவா எங்க போனீங்க?
அதாம்மா என் மவளுக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்கு, அதான் ஊருக்கு போயிருந்தோம்.
அதை ஏன் காய்கார இவ்வளவு வருத்தமா சொல்றீங்க?
அதானே, வியாபாரம் எதுவும் நஷ்டமாயிடுச்சுன்னு வருத்தமா சொல்றீங்களா?
ஏ அனிதா குட்டி, சும்மா இரு, வெங்காயத்தை நோண்டாத.
சரி தாத்தா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, என் மகளுக்கு ரெண்டாவதா குழந்தை பிறந்திருக்கு. இது என் மூத்த பேத்தி அனிதா. இப்போ ரெண்டாவதும் பொண்ணா பிறந்திருக்குமா, அதான்.
அட ஏன் காய்காரே ரெண்டாவது பொண்ணு பிறந்துச்சுன்னு வருத்தமா சொல்றீங்களா?
ஆமாண்டி நாகலட்சுமி, அதான் வருத்தமா இருக்காரு போல காய்கறிக்காரு.
ஆமாம்மா, எனக்கும் ஒரே பொண்ணு. சரி பையன் வாரிசு இல்லை எனக்கும். என் மவளுக்குனாவது பையன் பிறக்குன்னு பார்த்தா இந்த மூத்தது அனிதா, இதுவும் பொண்ணு, இப்போ பிறந்திருக்கிறதும் பொண்ணுமா. அதான் கொஞ்சம் மனசு கஷ்டம்.
அட என்ன காய்காரே, இந்த காலத்துல பொண்ணு பிறக்க கொடுத்து வச்சிருக்கணும்ல, எல்லாம் தவமா இருக்காங்க, இப்ப போய் இப்படி பேசுறீங்க?
அப்படி சொல்லுடி நாகலட்சுமி, இந்த காலத்துல அந்த காலத்துல தான் பொண்ணு வேணாம் வேணாம், இந்த காலத்துல எல்லாம் பொண்ணு பெத்துக்க அவ்வளோ ஆசைப்படுறாங்க.
இருந்தாலும் கடைசி காலத்துல பையன் தானம்மா நிப்பான்.
அட நீங்க வேற, இந்த லதாக்காக்கு ரெண்டும் பொண்ணு தான், எல்லாம் எப்படி பாத்துக்குதுங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பையன் பொண்ணுலாம் இந்த காலத்துல பையனை விட பொண்ணும் பாத்துக்குங்க, நீங்க வருத்தப்படாதீங்க.
ஆமா காய்காரே. அனிதா குட்டி எத்தனாவது படிக்கிறம்மா? First standard. Anitha first ஸ்டாண்டர்டா? சரி சரி, தாத்தாவை பத்திரமா பாத்துக்கணும் சரியா? எனக்கு தாத்தா ரொம்ப பிடிக்கும், நான் பாத்துக்கிறேன். பாத்தீங்களா, பசங்களை விட பொண்ணுங்க நல்லா பாத்துக்குங்க சரியா? அது தாத்தா மேல உசுரா இருக்குங்க பேத்திங்கன்னா. அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க, எல்லாம் ஓடிரும் காலம். சரி, ஒரு கிலோ வெங்காயம் தக்காளி கொடுங்க.
சரி சரிம்மா, எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
காய்கறக்காரே எனக்கு ஒரு கட்டு கீரை கொடுங்க, கீரை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு, நல்ல கீரையா பார்த்து கொடுங்க.
வேற வழியே இல்லை. இன்னைக்கு நம்ம பாண்டிக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிதான் ஆகணும். தமிழ்ச்செல்வி ரொம்ப பாவம், அதனால ரெண்டு பேரும் சேர்ந்தே ஆகணும். இன்னைக்கு எப்படியாவது உண்மையை சொல்லிடுவோம். பாண்டி, பாண்டி, பாண்டி.
ஏய் சுனில், என்ன இந்த பக்கம்?
ஆ, மாவரைக்க வந்தேன்.
ஏய் என்ன நக்கலா?
பின்ன கேட்குற கேள்வி, என் ஃப்ரெண்டு பாண்டியை தான் பார்க்க வந்தேன். பாண்டி, பாண்டி.
இவன் ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் மாமாவை தேடி வந்துடுறான்.
ஏய் சுனில், வாடா வா. என்னடா ஒரு ஃபோன் கூட பண்ணாம வந்துட்ட, என்ன விஷயம்? அது இல்லை பாண்டி, உன்கிட்ட ஐயோ இங்கே எதுவும் பேச முடியாது. இந்த ஜோதி வேற இருக்கா, நம்மளை பேச விட மாட்டா. நம்ம வெளியே கூட்டிகிட்டு போய் பேசிக்கலாம். பாண்டி, ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், நீ வரியா? என்னடா சொல்ற, இங்கே சொல்லு, என்ன விஷயம்? நீ வெளியே வா பாண்டி, நம்ம பைக்ல போய்கிட்டே பேசலாம். வா வா, ஒரு அர்ஜென்ட்டான விஷயம் சொல்லணும்.
இவன் என்ன முக்கியமான விஷயம் சொல்லணுங்கிறான்? எது தமிழ்ச்செல்வியை பத்தி சொல்ல போறானா? ஒண்ணும் புரியலையே. சுனில், அப்படி என்ன முக்கியமான விஷயம்? இங்கே சொல்லு.
அது என் ஃப்ரெண்டு பாண்டி கிட்ட சொல்லிக்கிறேன், நான் அவன்கிட்ட தான் பேசணும். பாண்டி வா போவோம். சரி சரிடா, வாடா போவோம்.
ஏய் சுனில்.
என்ன?
மாமா கிட்ட அப்படி என்ன முக்கியமா பேச போற? கண்டதை கிண்டதை உளறி வச்ச அப்புறம் இருக்கு உனக்கு.
அது எனக்கு தெரியும், என் ஃப்ரெண்டு கிட்ட என்ன சொல்லணும் என்ன சொல்லக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். சரியா, உன் வேலையை பாரு.
ஆளை பாரு எவ்வளவு திமிரா பேசிட்டு போறான்னு. மாமாவோட ஃப்ரெண்டாச்சுன்னு சும்மா விடுறேன், என்கிட்ட வேலையை காட்டுறான். ஏய் ஜோதி, என்னடி இங்க இருந்து தனியா புலம்பிட்டு இருக்க? அம்மா, அந்த சுனில் பையன் வந்து மாமாவை எங்க கூட்டிட்டு போறாமா, ஏதோ முக்கியமா பேசணுங்கிறான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, தமிழ்ச்செல்வி எதை பத்தி உளறிடுவானோ? அதெல்லாம் இருக்காதுடி, அதான் டாக்டர் அதிர்ச்சியான விஷயம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது அவனுக்கும் தெரியும், அதெல்லாம் சொல்ல மாட்டான். இல்லம்மா, எதுக்கும் நம்ம உஷாரா தான் இருக்கணும். எனக்கு கொஞ்சம் பயமாதாம்மா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது, வா வா, சூடா பாயசம் செஞ்சு வச்சிருக்கோங்க அத்தை, போய் குடிக்கலாம். அடச்சி, நான் என்ன பேசிட்டு இருக்கேன், பாயாசம் கீயாசம்னு. போமா, உனக்கு ஒரு வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் திங்கிறது தூங்குறது இதே வேலையா வச்சிருக்க, போ. இவன் என்ன வல்லு வல்லுன்னு வரா? நீ குடிச்சா குடி, குடிக்காட்டி போ, நான் போய் குடிக்கிறேன்ப்பா, சூடா அரிச்சுனா நல்லா இருக்காது. ஐயோ, எதுக்கும் கொஞ்சம் பயமாவே இருக்கே. மாமா வர வரைக்கும் நம்ம உயிர் கையிலே இருக்காது. என்ன பண்ணலாம்? ஏதோ சொல்லி வச்சிருவானோ? ஐயோ கடவுளே, அவன் எதுவும் சொல்லக்கூடாது.
ஏய் சுனில், உண்மையாலுமே ரொம்ப தேங்க்ஸ்டா. ஏன்டா பாண்டி? இல்ல, நீ வந்து வெளியே கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது கிளைமேட் எவ்வளவு நல்லா இருக்குல்ல. அப்பா, நீ வரலன்னா அந்த கிளைமேட்டை நான் என்ஜாயே பண்ணிருக்க முடியாது. மழை வர மாதிரி நல்லா இருக்கு, பைக்ல போறப்ப சூப்பரா இருக்குல்ல. ஆமாண்டா ஆமாண்டா, அதனாலதான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். சரிடா சுனில், வேகமா போ. இதுதான் சரியான சமயம். எப்படியாவது பாண்டிக்கிட்ட நம்ம உண்மையை சொல்லியே ஆகணும். கடவுளே, அவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, நீ தான் காப்பாத்தணும்.
டே பாண்டி, உன்கிட்ட நான் ஒரு உண்மையை சொல்ல போறேன். நீ எதுவுமே பேசாத, நான் சொல்றதை மட்டும் கேளு, மனசை தளர விட்டுறாத. ஏன் இப்போ நான் சொல்ல போறேன்னா, உனக்கு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் நீயாவது என்கிட்ட சொல்லியிருக்கலாம்லடா சுனில்னு என்னை ஒரு வார்த்தை கேட்கக்கூடாது. அதுக்காக தான் உனக்கு எதுவும் நடக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு நான் சொல்கிறேன். இப்போ சொல்ல வேண்டிய சூழ்நிலைடா, கண்டிப்பாக இதை சொல்லியே ஆகணும். அது வந்து என்னன்னா, நீயும் உங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வர தமிழ் செல்வியும் காதலிச்சிங்க. எல்லாரும் காதலிக்கிற மாதிரி சாதாரண காதல் இல்லை. நீ அவ மேல உயிரே வச்சிருந்த. ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா காதலிச்சிட்டு இருந்தீங்க. அப்போதான் இதுதான்டா உன் வாழ்க்கையில் நடந்த பெரிய சம்பவம். இதுக்கு மேலே என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. இப்போ தமிழ் செல்விக்கு வேற இடத்துல கல்யாணம்னு நீயே உன் வாயில சொல்லும் போது எங்களால் தாங்க முடியல. அதனால தான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன். டேய் பாண்டி, என்ன இவ்வளோ தூரம் சொல்லியும் அமைதியா இருக்கான் பாண்டி?
இந்த சுனில் பையன் வேற மாமாவை என்னென்னமோ சொல்லி கூட்டிட்டு போனா இன்னும் ஆளே காணுமே. எனக்கு என்னமோ பயமா இருக்கே.
இவன் என்ன வாசல்லே நிக்கிறா? பாண்டி எதுவும் சொல்லல. டேய் பாண்டி,
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
பாண்டி, பாண்டி, என்ன நான் எது சொல்லியும் கேட்காம இருக்கான்? பாண்டி! ஆ சுனில், வீடு வந்துருச்சா? வந்துருச்சுடா, இறங்குடா. ஆ சுனில், ரொம்ப தேங்க்ஸ்டா.
என்ன மாமா தேங்க்ஸ்லாம் சொல்றாரு? ஒருவேளை எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்குமோ?
எதுக்குடா தேங்க்ஸ்லாம் சொல்ற? அது ஒன்றும் இல்லடா, நீ மட்டும் இப்போ கூட்டிட்டு போலனா என்னால் இந்த ட்ரிப்பை என்ஜாயே பண்ணியிருக்க முடியாது. அவ்வளோ நல்லா இருந்துச்சுடா இந்த ஸ்மால் ட்ரிப்பு. சரி, நான் பேசுனது நான் சொன்னதெல்லாம் உன் காதுல விழலையாடா? என்னடா பேசுனியா? ஐயோ, ஏண்டா நான் சொன்னது எதுவுமே காதுல விழலையாடா? இல்லடா. ஏன்டா உன் காதுல விழல? நான் தான் இயர் பாட்ஸ் போட்டிருந்தேனே. என்னது இயர்பட்ஸ் போட்டிருந்தியா? அதை ஏன்டா என்கிட்ட சொல்லவே இல்லை? ஆமாண்டா, இந்த கிளைமேட்டுக்கு பாட்டு கேட்கணும் போல இருந்துச்சா, அதான் போட்டுட்டு ஃபுல் சவுண்டா வச்சு பாட்டு கேட்டேன். சூப்பரா இருந்துச்சு தெரியுமா? ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா.
சுனிலு, உனக்கு இதெல்லாம் தேவையா?
அட பாவி, உன் வாழ்க்கைக்காக நான் பேச வந்தா நீ பாட்டுக்கு பாட்டு கேட்டுட்டு வந்திருக்க. ஐயோ. சரி சுனில், ரொம்ப டயர்டா இருக்கு, நான் உள்ள போறேன், நீ அப்புறமா வாடா, பாய்.
என்ன சுனில், உன் பிளான்லாம் ஃப்ளாப் ஆயிடுச்சா? என்ன சொல்லலாம்னு அவர்கிட்ட முயற்சி பண்ண?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் பேசிட்டு இருந்தேன்.
சும்மா நடிக்காத சரியா? நீ அந்த தமிழ் செல்வி அவ தொங்கச்சி யார் இல்ல யாரு நினைச்சாலும் இல்ல அந்த கடவுளே நினைச்சாலும் இனிமே தமிழ் செல்வியும் எங்க மாமாவையும் சேர்த்து வைக்க முடியாது சரியா? ஒழுங்கா அவங்கவுங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
ஜோதி, நீ என்ன வேணாலும் பேசு, ஆனா அவங்க லவ் பண்ணது உண்மைதான். அவங்க காதல் உண்மைனா அந்த காதலே சேர்த்து வைக்கும்.
எந்த காலத்துல இருக்க? காதல் சேர்த்து வைக்கும். ஏ ஆவியா வந்து காதல் சேர்த்து வைக்குமா? அட போடா லூசு. தமிழ் செல்விக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம், அப்புறம் எனக்கும் மாமாக்கும் தான் கல்யாணம். காதல் சேர்த்து வைக்குமா? பாண்டி மாமா எல்லாத்தையும் மறந்துட்டாரு, இனிமே எதுவும் நடக்காது சரியா? ஒழுங்கா தமிழ் செல்வி கல்யாணத்துக்கு போய் அர்ச்சதைய போடு, எங்க கல்யாணத்துக்கு வந்து அர்ச்சதைய போட்டு வேலையை பார்ப்போம்.
ஜோதி, உன்னால முடிஞ்ச வரைக்கும் பேசு, அந்த கடவுள் இருக்கான் பார்த்துப்பான்.
போடா போ, கடைசி வரைக்கும் நீயும் தமிழ் செல்வியும் கனவுலே தான் இருக்கணும்.
அம்மா அம்மா அம்மா.
என்னடா மவனே, ஏன்டா கத்திட்டு இருக்க?
என்ன சுரேஷ், ஏன் கூப்பிட்ட?
என்னடா நடு வீட்டுல நின்னு அம்மா அம்மான்னு ஏற விட்டுட்டு இருக்க?
பாட்டி, அத்தை, அம்மா, பணம் கிடைச்சிருச்சு, கல்யாணத்துக்கு பணம்.
என்னடா சொல்ற மவனே, நெசந்தானா? பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆமாம்மா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, மூணு லட்சம் மூணு லட்சம் ரூபா எடுத்துட்டு வந்திருக்கேன் கல்யாணத்துக்காக.
டேய் மவனே, நெசமா மூணு லட்ச ரூபாவாடா? நம்பவே முடியலையேடா. ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை பண்ணலாமே.
ஆமாப்பா, இனிமே எந்த கல் கவலையும் இல்ல, கல்யாணத்தை நடத்திடலாம்.
அப்புறம் என்ன, நல்ல செய்தியை சொல்லிட்டான். கல்யாணம் முடிவு பண்ண பணமும் கிடைச்சிருச்சு. இனிமே என்ன, கூரை புடவை தாலிலாம் எடுக்க வேண்டியதானே. மாசம் மாசம் நிக்காம வேலையை பாருங்கடி.
மதனி சொன்ன மாதிரியே என் மகன் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டான். இனிமே ஆக வேண்டிய காரியத்தை பாத்துருவோமா?
ஆமா பொன்வண்டு, என் சீட்டு காசும் தரேன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் ரெண்டு நாள்ல வந்துரும். அப்புறம் என்ன, நாளைக்கு இல்ல நாளைக்கு மறுநாள் போய் கூரை புடவை எடுத்துட்டு வந்துருவோம். ஆமாங்கடி, வளர்ப்பிறையா இருக்கு, போய் எடுத்துட்டு வந்துருங்க. இனிமே கல்யாணம் தான் என் பேத்திக்கு.
ஆமா ஆத்தா, ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை முடிச்சிருவான். என் மவனுக்கும் உன் பேத்திக்கும் கவலையே வேணாம்.
என்ன தமிழ்ச்செல்வி, ஓகேவா?
மருமகளே.
காதல் வந்தது, இதயம் களவாட.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்களா? சரி, அப்ப கேட்குற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. ஜோதி அம்மா ஜோதியை என்ன சாப்பிட்றதுக்காக கூப்பிட்டா? மறுபடியும் சொல்றேன், ஜோதி அம்மா ஜோதியை என்ன சாப்பிட்றதுக்காக கூப்பிட்டா? சரியான பதில சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரியான பதில் சொல்ற ஃபர்ஸ்ட் மூணு பேரோட பேரு அடுத்த எபிசோட்ல சீஃப் கெஸ்டா வந்து ஒரு ரோல்ல வருவாங்க. அதே மாதிரி சரியான பதிலை சொல்லிட்டு உங்க பேரையும் மென்ஷன் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. Thank you, bye.